மாதா தொலைக்காட்சி நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் அன்றாட உணவாக ஆண்டவர் இயேசுவின் இறையாட்சி பணி நமக்கு தரப்படுகிறது. யோவான் 10:10, எல்லாரும் வாழ்வு பெற வேண்டும், அதுவும் நிறைவாக பெற வேண்டும் என்பது இயேசுவுடைய லட்சியம். இந்த லட்சிய கனவை நிறைவேற்றுவதற்காக இயேசு தனது இறையாட்சி பணியை முன்னெடுத்து செல்கிறார். ஆனால் இந்த இறையாட்சி பணியை எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. அதிலும் குறிப்பாக யூத சபை தலைவர்கள், பரிசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள் இயேசுவின் பணியை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. குறை காண்கிறார்கள், விமர்சனத்திற்கு உள்ளாக்குகிறார்கள். இத்தருணத்தில் தான் இயேசு இத்தலைமுறையினரை யாருக்கு ஒப்பிடுவேன் என்கின்ற வினா எழுப்புகிறார். காரணம், அவர்களிடையே இறையாட்சி பணியை போதிக்கின்ற போது அவரை புறக்கணிக்கின்ற ஒரு சூழலில் உருவகம் வாயிலாக அவர் இவ்வாறு சொல்லுகிறார்: நாங்கள் குழல் ஊதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை. மாரடித்து புலம்பினோம், ஆனால் நீங்கள் ஒப்பாரி வைக்கவில்லை. சிறு பிள்ளைத்தனமாக இந்த பரிசேயர்களும் சட்ட அறிஞர்களும் இருக்க அவர்களை பற்றி ஒரு செய்தி இன்றைய வாசகமாக நமக்கு தரப்படுகிறது. காரணம், திருமுழுக்கு யோவான் இயேசுவுடைய முன்னோடியாக நற்செய்தியை பறைசாற்றுகிறார். இறையாட்சியை முன்னறிவிப்பதற்காக வருகின்ற வேளையில் ஒட்டக மயிராடை அணிந்திருக்கின்றார், வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் உண்கின்றார், ஒரு துறவியாக வாழ்கின்றார், இறைவாக்கு உரைக்கின்றார். ஆனால் அந்த பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் யூத குலத்தினரும் இவரை பேய் பிடித்தவன் என்று ஏற்றுக்கொள்வதற்கு தயங்குகிறார்கள். திருமுழுக்கு யோவானை புறக்கணிக்கின்றார்கள். அதே வேளையில் மானிட மகன் இயேசு அதே இறையாட்சி பணியை மக்களிடையே வந்து அறிவிக்கின்றார். ஏழைகளோடு ஏழைகளாக, மக்களோடு மக்களாக இணைந்து தன் பணியை ஆற்றுகிறார். அவர்களோடு உணவருந்துகிறார், அவர்களோடு குடிக்கின்றார். ஆனால் இந்த மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் கூறுகின்ற குற்றச்சாட்டு, இவன் பாவிகளுக்கும் ஆயக்காரர்களுக்கும் வரி தண்டுபவர்களுக்கும் நண்பனாக இருக்கின்றான், பெரும் தீனிக்காரனாக இருக்கின்றான், குடிகாரனாக இருக்கின்றான் என இயேசுவையும் ஏற்றுக்கொள்வதற்கு அவர்கள் தயங்குகிறார்கள். ஆக திருமுழுக்கு யோவானையும் ஏற்றுக்கொள்ளவில்லை, இயேசுவையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த தருணத்தில் தான் இயேசு தன் சமய தலைவர்களை நோக்கி கூறுகின்ற வார்த்தை, உங்களை நான் யாருக்கு ஒப்பிடுவேன்? அன்பிறை மக்களே, இயேசுவை நம்புகின்ற நாம், இயேசுவை வழிபடுகின்ற நாம் அவர் வழியில் நடப்பதற்கு தயாராக இருக்கின்றோமா? ஒருவேளை நம்மையும் குறித்து இயேசு இதே வார்த்தை சொல்வாரோ, உங்களை நான் யாருக்கு ஒப்பிடுவேன்? திருமுழுக்கு யோவான் கூறிய வார்த்தைகளை கேட்ட சாதாரண மக்கள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று திருமுழுக்கு யோவானை தேடி வந்தார்கள். நாங்கள் என்ன செய்ய வேண்டும், மனம் மாறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் வினா எழுப்பினார்கள். திருமுழுக்கு யோவானும் அவர்களுக்கு வழியை காட்டினார். இயேசுவை நம்பியவர்களும் நாங்கள் உம்மை பின்தொடர்கிறோம் என்று சொன்னபோது என் பின்னே வாருங்கள் என்று அவர்கள் அழைத்துச் செல்கிறார். நாமும் இயேசுவை பின்தொடர்ந்து இந்த சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் நாம் என்ன செய்ய போகிறோம்? இயேசுவுக்காக எதை செய்ய போகிறோம்? இறையாட்சி பணியில் நமது பங்களிப்பு எதுவாக இருக்க போகிறது? சிந்திப்போம். எனது AndradaUnavu ஆண்டவரின் திருவுளத்தை நிறைவேற்றுவதாக அமைய வேண்டும். என் சொந்த விருப்பத்தை அல்ல, ஆண்டவரின் விருப்பத்தை, அவர் கொடுத்த வேலையை நிறைவேற்றுவதுமாக இருக்க ஆசைப்படுவோமா? இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.